அதிர்ச்சி! அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து விமானிகள் தான் காரணமா? என்ன நடந்தது அங்கே? கடந்த மாதம் அகமதாபாத்ல நடந்த ஏர் இந்தியா விமான விபத்துல இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பிழைச்சாரு. இந்த விபத்துல விமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அமெரிக்க அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா விமானத்தோட ரெண்டு இன்ஜினுக்கும் எரிபொருள் போற சுவிட்சுகள் அணைக்கப்பட்டிருந்ததால தான் இந்த விபத்துன்னு ஆரம்பகட்ட தகவல்கள் சொல்லுது. விமானிகள் இதை ஆபத்து காலத்துல தான் பயன்படுத்துவாங்களாம். விமானிகள் சிமுலேட்டர்ல சோதனை செஞ்சபோது லேண்டிங் கியர் இறக்கப்பட்ட நிலையிலும் இறக்கை ஃபிளாப்ஸ் உள்வாங்கப்பட்ட நிலையிலும் விமானம் இயங்கியிருக்கலாம்னு ஒரு சந்தேகம் எழுந்துச்சு. ஆனா வெறும் இந்த ரெண்டு காரணங்களால மட்டும் விபத்து நடந்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க. இப்போ விமானத்தோட கருப்பு பெட்டியில இருந்து கிடைச்ச தகவல்களை வச்சு தீவிரமா விசாரணை நடந்துட்டு இருக்கு. விமானிகள் லேண்டிங் கியர் பாதி முன்னோக்கி சாய்ந்திருந்ததால தான் ஹைட்ராலிக் செயலிழப்பு ஏற்பட்டு இன்ஜின்ல பிரச்சனை வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே இப்போதைக்கு ஊகங்கள் தான். அதிகாரப்பூர்வ விசாரணை முடிவுகள் வந்தால்தான் உண்மை காரணம் என்னன்னு தெரியும். இந்த விபத்துல உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.